யோ இந்தயா, யோ ஆ யாரா?
யாரு?
ஆ உங்க ஆயா.
வா, மற்ற பொம்பளைட்டெலாம் பேச மாட்டேன், என் பொண்டாட்டி தான் பேச.
ஆமா கிழிச்சனி.
போமா.
யோ உன் ஆட்டோவை தூக்கிட்டு போயிட்டாங்க என் வீட்டுல வந்து.
எது
உன் ஆட்டோவை தூக்கிட்டு போயிட்டாங்க. மொத பொண்டாட்டி மொத பொண்டாட்டின்னு உன் மொத பொண்டாட்டியே தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஓட்டுறது சிங்கம், ஓடுறது தங்கம்.
ஏ பைத்தியம், சொல்றத கேளு.
தூக்க எவன் தூக்க எவன் வருவான்?
தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் தூக்க எவன் வருவான்?
கைப்படு, கை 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 கையை புடியா, கையை புடியா.
தூக்குறதுக்கு எவன் வருவான்? போய் சாவு. ஏ கையெல்லாம் கொடுக்க முடியாது. நீ குடிச்சிட்டு இருப்ப, உனக்கு கை வேற கொடுப்பாங்களா?
ஏ
ஆ நாலு மாசமா டியூ கட்டலையாமே.
நானா குடி நானா குடிக்கிறேன்.
ஆ நீ தான் குடிக்கிற, நானா குடிக்கிறேன், நானா குடிக்கிறேன். நீ தான் பாட்டில் பாட்டில் பாரு, எவ்வளவு தைரியமா தலைமாட்டிலே வச்சிருக்க. குடிச்சிட்டாங்க பாரு எத்தனை பாட்டில். அந்த பாட்டில் எல்லாம் போட்டாலே அதுவே ஒரு இதுக்கு தேரும் போல.
என்ன சொன்னான் டிவிக்காரன்?
ஆ நீ நாலு மாசமா டியூ கட்டல, மூணு மாசம் தான் டைமா, நாலு மாசம் ஆச்சான்.
எல்லாம் கட்டிட்டம்மா, அவன் பொய் சொல்கிறான்.
கிழிச்ச தூக்கிட்டு போயிட்டான். இதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போறியோ தெரியல.
நீ
நாலு மாசம் வாடகை குடுக்கல.
நீ எப்படியும் என்னை காப்பாற்றிருப்ப, எனக்கு தெரியும்.
வாடகை குடுத்தியா? யாரு நொட்டுவா? நான் வீட்டு வேலை செஞ்சு வாங்குறது எனக்கே வீட்டு வேலைக்கு சம்பளம் கொடுக்கவே இல்லை, பிள்ளைங்களுக்கு சரியா இருக்குது.
நீ எப்படி என்னை காப்பாற்றுவ எனக்கு தெரியும்.
நான்லாம் உன்ன மாதிரி காப்பாத்துன ஒரு காலத்துல. இதுக்கப்புறம் எல்லாம் நீ இந்த மாதிரி குடிகாரனெல்லாம் வச்சுலாம் காப்பாத்தணும்னு எனக்கு அவசியமே கிடையாது.
நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது,
நான் சொல்ல பின்ன வேற யாரும் சொல்லுவேன்? எனக்கு அவசியமே இல்லை எனக்கு.
நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது செல்லம்.
நீ நல்லா குடி. இன்னும் பாட்டில் பாட்டிலாம் வாங்கி தரட்டா? காசு வேணுமா? காசு வேணுமா குடிக்கிறதுக்கு?
நான் அதை குடின்னா குடிக்கிறேன், அதை குடிக்கிறேன்னா குடிக்கிறேன்.
ஆ ஆ
மனசில் அவ்வளோ கவலை, அதனால குடிக்கிறேன்.
என்ன கவலை உனக்கு? கவலை ஆ
நீ என்ன வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற?
ஏ உனக்கு புரியுதா இல்ல? யோ ஆட்டோவை தூக்கிட்டு போயிட்டாங்க. யா தண்ணி கிண்ணி இருந்தாலும் ஊத்தி தெளிவேன்.
உன்னை மீறி எவனும் தூக்க முடியாது செல்லம்.
தூக்கிட்டு போயிட்டான் என்ன மீறி இல்ல.
எனக்கு தெரியும் செல்லம், நீ என்னை காப்பாற்றுவ.
ஐயோ இதை எப்படி இது குடிச்சிருக்கு, இதை எப்படி நான் சமாளிக்கிறதுனே தெரியல. ஐயோ தூக்கிட்டு போயிட்டான் உன் ஆட்டோவை.
நான் நம்ப மாட்டேன்.
நீ நம்பலன்னா போ. தூக்கிட்டு போயிட்டான்ற.
அந்த பைனான்ஸுக்காரன் உன்னை மீறி தூக்கியிருப்பானா?
என் எதிரில தான் தூக்கிட்டு போனான், என்ன மீறி எல்லாம் தூக்கல. உன்னை வந்து பார்த்தா அங்க இருக்காரு போய் கேளுங்கன்னு. நீ நிலையில
நீ தான் என் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு, எனக்கும் பாதுகாப்பு.
வாய்ப்பு இல்லை. நீ இந்த மாதிரி குடிச்சிட்டு இருப்ப, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நான் பாதுகாப்பா இருப்பனா? நீ குடிக்காம கொல்லாம ஒழுங்கா இருந்தானா உனக்கும் பாதுகாப்பா இருக்கலாம், வண்டிக்கும் பாதுகாப்பா இருக்கலாம். நீ குடிச்சிட்டு இந்த மாதிரி கூத்தடிச்சிட்டுனா எவன் பாதுகாப்பா?
சும்மா குடியார குடியாரன்னு சொல்லாத,
குடிகாரன் தான் நீ. குடிகாரன் பின்ன குடிகாரன்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க?
மது விரும்பின்னு சொல்லு.
முன்ன மயிறு விரும்பி, மது விரும்பி, மயிறு விரும்பின்ட்டு குடிகார நாயே குடிச்சிட்டு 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 அறிவு இல்லாம குடிச்சிட்டு இந்த மாதிரி கிடக்குற.
குடிகாரன் குடிகாரன் கேட்கவே கூச்சமாக இருக்கு.
குடிச்சு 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 குடும்பமே குட்டிச்சவரா போயிடுச்சு.
இப்போ ஃபைனான்ஸுக்காரனுங்க நான் ஃபோன் பண்ணிட்டா ஆ பண்ணட்டுமா பண்ணட்டுமா?
ஆ நீ போன் பண்ண, அவன் என்ன பேசுறான்னு பாரு. பண்ணு பண்ணு பண்ணு, நீ பண்ணு, நீ பண்ணி அவனாச்சு நீயாச்சு, நான் போறேன். அவன் ஆட்டோ தூக்கிட்டு போயிட்டான்.
செல்லம், நட்டாத்தில் விட்டு போறிய.
நிஜமா தூக்கிட்டு போயிட்டான். நான் உன் கூட எல்லாம் என்னால வாழ முடியாது.
இப்போ நான் ஃபோன் பண்ணுறேன்,
நீ பண்ணு. தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் நான் எப்படி இது பண்ண முடியும்?
கொஞ்சம் நம்பரை போடு, நம்பரை போடு.
ஹலோ,
ஏய், என் வண்டியை எப்படா தூக்கலான்னு நான் கேட்குறேன்.
நைன் ஸ்டார் ஃபைனான்ஸா? தரேன் இருங்க.
நைன் ஸ்டாராவது ஃபைவ் ஸ்டார்.
இந்தா பேசு, பேசுறாரு பாரு.
ஏய் ஹலோ, ஆமாம், நைன் ஸ்டாரா ஃபைவ் ஸ்டாரா? யாரையா கேட்டு நீ வண்டியை தூக்குன? சங்கத்துலேருந்து கூட்டு வந்து பொழந்துடுவேன்.
உன்னை எல்லா குடும்பத்து எல்லாரும் சேர்ந்தாலும் உன்னை பொழந்துருவாங்க,
ஆ பாரு, பயந்து வச்சுட்டான், மறுபடியும் ஃபோன் பண்ணுறான்.
உன்னை பொழந்துருவாங்க பாரு. அதான் நீ நீ நிதானமே இல்லாம இருக்க, நிதானமே இல்லாம நீ இருக்க.
என்னை பற்றி ஒன்று தெரியாது சொல்லலாம். அவன் வந்து அப்படியே சுக்கல் சுக்கல் ஆக்கிடுவேன் நான்.
உன்னை துக்கல் துக்கலா அவன் ஆக்கிடுவான்.
என்ன பண்ண,
வருவான் இரு, இப்போ வண்டியை தூக்கின்னு போனான்ல, வருவான் இரு.
என்னை காப்பாற்றி,
உன்னை எதுக்கு நான் காப்பாத்தணும்?
என்னை நீ தான் காப்பாற்றணும்.
உன்னால பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. உன்னை எதுக்கு காப்பாத்தணும்?
என்னை காப்பாற்றுமா ப்ளீஸ்மா.
எதுக்கு காப்பாத்தணும்? உன்னை காப்பாத்துறதுல என்ன பிரயோஜனம்? எதுக்கு காப்பாத்து?
நல்லா தெம்பு இருக்கும்போது அந்த மூணு சக்கரத்தை வச்சு எப்படிலாம் உன்னை காப்பாற்றி இம்மாம்பஸ் ஆக்கி வச்சுக்கிறேன்.
என்ன காப்பாத்துன?
நீ என்னன்னா இப்போ என்னை காப்பாற்ற மாட்டேங்கிற.
என்ன காப்பாத்து? என்ன எம்மா பெருசாக்கி வச்சிருக்க? என்ன காப்ப? ஒண்ணும் நீ காப்பாத்தல. எங்க அம்மா?
உன்னோடைக்கும் போது கை கொடுக்குறவ தான் சம்சாரம்.
ஆமா, நீ குடிச்சிட்டு கூத்து அடிச்சிட்டு போய் போயா. உங்கள எவையா வாழ்வா?
பாத்தியா அம்மா, அம்மா விட்டு போறிய பாத்தியா?
போறேன் நான்.
ஏப்பா ஆட்டோ டிவி எங்கப்பா?
யாரையா
குடிச்சிட்டு இப்படி கண்ட இடத்துல படுத்து கிடக்குற.
யாரையா யாரையா?
டியூ காசு குடியா முதல்ல. எதிரு எழுதுருங்க. டியூ காசு எங்க?
ஏய், சட்டையில் கையில ஸ்டாண்ட்லேருந்து ஆளை விட்டா பொழந்துருவேன்.
அடிக்க போங்க.
ஆ பொழப்ப பொழப்ப காசு டியூ காசு வாங்கும்போது தெரியல.
ஆ என்ன எவ்வளோ எவ்வளோ நாள் எவ்வளோ டியூ கட்டணும் உனக்கு?
ஏன் இன்னும் மூணு மாதம் கட்டணும்.
மூணு மாதம் கட்டணும்.
ஆ
ஆறு மாதம் கழிச்சு தான் என் வண்டி சொல்லலாம். என் பொண்டாட்டி மீறி தொட்டு பாரு.
ஆ இதெல்லாம் நல்லா வக்கனையாக பேசு. காசு மட்டும் கொடுத்துறாத.
ஏய், வசூல் பண்ணுறது தானே நீ ஓனரா?
ஆமாம் ஆமாம், ஓனர் தான் நான்.
பஜாஜ் கம்பெனி ஓனர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
என்ன ஓனர் மாதிரி பேசிட்டு இருக்க?
என்ன என்ன
சம்சாரத்துக்கு தெரிஞ்சுன்னு
காசுக்கு பொறுப்பு நான் தான்.
என்ன
வச்சுக்க.
ஆ
என்ன
மா சடையை பிடிக்கிறாம்மா வந்து வண்டியை
சட்டெல்லாம் ஏன் பிடிக்கிற?
ஏமா அதுக்கு அவர் ரொம்ப திமிரா பேசுறாரு.
வண்டியை தூக்கிட்டான், சடையை பிடிக்கிறாம்மாவா.
நீ வாயை மூடி குடிச்சிட்டு பேசாத.
ஆ கண்ணாப்பின்னான்னு பேசுனா அப்புறம் சட்டை மேலே பிடிப்பாங்க.
அறிவே கிடையாது கொஞ்சம் கூட. வரவன் போறவெல்லாம் கண்ணை வந்து வீட்டுல வந்து கேக்குற அளவுக்கு நீ வச்சிருக்க.
சம்சாரம் என்ன விட்றா?
ஆ
ஆஹ் கண்ணவெல்லாம் வந்து வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற அளவுக்கு வச்சிருக்க. மனுஷனா நீ?
அம்மா என்னம்மா பேச்சு ஆகல, நான் கண்டவன்லான்ற.
மனுஷனா? ஆ நீ எப்படி கை வைப்ப?
ஆ கை வைப்பெல்லாம் காசு கொடுக்காம அப்புறம் என்ன வைப்பாங்க?
கை நீ எப்படி கை வைப்ப? எவ்வளவு நாள் டைம் இருக்கு? ஆறு மாசம் டைம் இருக்குல்ல.
என்ன ஆறு மாசம் மூணு மாசம் முடிஞ்சு போச்சு.
மூணு மாசம் தானே ஆயிருக்கு. மூணு மாசம் தானே, மூணு மாசம் நாலாவது மாசம் தானே ஆயிருக்கு.
ஆமா ஆமா ஆமா, மாசம் மாசம் இதை கொடுத்தா நான் ஏன் இங்கே வந்து கேட்க போறேன்?
உனக்கு வர வேண்டியது வந்து சேரும். நீ போ. மேல எல்லாம் கை வைக்கிற, மேல எல்லாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
ஆ நான் என்ன அடிச்சிட்டாங்களா அவரை?
உனக்கு வர வேண்டிய நேரத்துல எல்லாம் வந்து சேரும். என்னது அடிச்சு பாரு.
ஆ ஆ இன்னும் அடிக்கலையா?
நீ அடிச்சிருவியா? நீ அடிச்சிருவியா?
அவர் தான் தேவையில்லாம வாய விடுறாரு பாத்துக்க.
நீ யாரு அடிச்சிருவியா? நீ அடிச்சு பாரு.
ஆ காசை வாங்கும் போது ரெண்டு பேரும் இந்த மாதிரி தெனாவட்டா பேசலையே, இப்ப பேசுற?
யாரு? என்ன தெனாவட்டெல்லாம் பேசல.
அப்புறம் ஆ ஆ காசை கொடுத்தா நான் ஏன் இங்கே வர போறேன்?
தெனாவட்ட கை நீட்டாத. உனக்கு தேவை காசு, உனக்கு தேவை காசு, உனக்கு தேவை காசு.
ஆமா ஆ ஆ ரைட்டு.
நான் வந்து நைன் ஸ்டார்ல வந்து சார் கிட்ட சொல்லிட்டு நான் கட்டுறேன். நீ கிளம்பு, நீ கிளம்பு.
அது அது அதை கரெக்டாக பக்குவமாக சொல்லுங்க.
ஆ பக்குவமா சொல்றேன், பக்குவமா சொல்ல.
வாங்கும் போது அப்படியே அப்படியே கையை கட்டுறீங்க, அப்புறம் வாங்கிக்கிட்டா கண்ணா பின்னான்னு பேசுறீங்க.
அறிவே இல்லையா உனக்கு? அறிவில்ல, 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 அறி அறிவில்ல,
அடிக்காதப்பா, அடிக்க அடிக்காதப்பா,
காசை கொடுத்தா நான் ஏம்மா கேட்க போறேன்?
அறிவில்ல, அறிவில்ல.
அடிக்காதம்மா. ஏய்
கண்ண நாயெல்லாம் வந்து பேசுற அளவுக்கு வச்சுக்கிற அறிவில்ல.
நான் பாரு ஏமா நாய்க்குங்கெல்லாம் பேசுனா அப்புறம் அப்புறம் நடக்கிறதே வேற பாத்துக்காமா.
ஆ அறிவில்ல. வரவும் போறவங்களாம் உன்னை வந்து நீ என்ன இது இதுவா கார்பரேஷன் பம்பு மாதிரி அவன் வந்து கை வச்சுட்டு போறான்.
அம்மா என்ன வரவும் போறவங்களான்ற? ஆ
நீ குடிச்சு ஒழுங்கா இருந்தா ஏன் அந்த நிலைமை? குடும்பம் இன்னைக்கு நடு தெருக்கு பிச்சை இருக்கு காரணமே நீதான்.
வா இங்க பாரு, உன்னை நம்பி தான் விட்டு போறேன்.
ஆஹ்
ஒழுங்கா காசு வரலன்னா அப்புறம் அப்புறம் நடக்கிறதே வேற, அவ்வளவுதான்.
உனக்கு வந்து சேரும், வந்து சேரும் போ.
ஆ.
ஆஹ் அறிவில்ல, வரவெல்லாம் பேசுறான். ஆஹ் சிரிக்கிற வெக்கமா இல்ல?
இல்லை, அதான் சொல்லலை, நீ என்னை காப்பாற்றுவேன்னு சொல்லலை.
என்ன சொன்னல, என்ன காப்பாத்துவேன்னு சொன்ன?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
அறிவில்ல. ஆ என்ன உனக்கு தெரியும்? என்ன தெரியும் உனக்கு?
என் நம்பிக்கை வீண் போவாது.
என்ன உன் நம்பிக்கை வீண்? உன் நம்பிக்கை வீண் போல, என் நம்பிக்கை நாசமா போச்சே, என் நம்பிக்கை நாசமா போச்சே.
அதெல்லாம் ஒன்றும் போகாது, நான் உன்னை பார்த்துக்கிறேன்
ஆஹ் நான் என் குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைச்சு இந்த மாதிரி குடிகார பையெல்லாம் வந்து எனக்குன்னு வாச்சிருக்கானே. ஆஹ் இந்த மாதிரி குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு ஆஹ் இந்த மாதிரி இந்த குடும்பம் எப்படி உருப்படும்? ஆஹ் நான் நாலு வீட்டுல போய் பத்து பத்திரம் வீட்டு வேலை எல்லாம் செஞ்சு இந்த ஆளை காப்பாத்துனா பத்தாவதுக்கு பிள்ளைங்களை வேற காப்பாத்தணும், பத்தாவதுக்கு வீட்டுல கடுகு டப்பா மிளகு டப்பா எதுல டப்பால காசு போட்டிருந்தாலும் தூக்கின்னு போய் குடிக்கிற.
அப்படிலாம் சொல்லாத,
அறிவில்ல, குடிக்கிற நாய.
அடிக்காத. இனி இனிமே குடிக்க மாட்டேன்.
ஆஹ் வெக்கமா இல்ல? அவன் வந்து அடிக்கிறான், எவனோ ஒருத்தன் வந்து அடிச்சுட்டு ஊர்ல உத வாங்குற. எல்லாம் இந்த குடி செய்யற வேலை.
தப்பு தான், தப்பு தான்,
குடிச்சா அப்படிதான் நடுத்தெருக்கு பிச்சை தான் எடுக்கணும்.
நான் குடிக்க மாட்டேன்.
தயவு செய்து இந்த மாதிரி குடிகார ஆம்பளைங்களை திருத்துங்க, திருத்துங்க. திருந்தலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. பொறுமையா பேசணும். அன்பா பேசலன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டம். பாருங்க, டியூ கட்டல, நாலு மாசம் வாடகை கொடுக்கல, நாலு மாசம் டியூ கட்டல, ஆட்டோ வந்து தூக்கிட்டு போற சூழ்நிலை ஆயிப்போச்சு. ஆஹ் எவன் வேணோ வரவன் போறவன் காலெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டிய குடி குடிக்காம குடிக்கிற காசை வீட்டுக்கு கொடுத்தாலே நீங்க நான் நூத்தம்பது ரூபாவா நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் உங்க செலவுக்கு வச்சு நம்ம வயிற்றுக்கு நல்லா சாப்பிடுங்க. ஏன் குடிக்கிறீங்க? ஏன் குடிக்கிறீங்க? எதுக்காக குடிக்கணும்? வயிற்றுக்கு நல்லபடியா சாப்பிட்டு குடும்பத்தை பாருங்க. அந்த நூறு ரூபாய் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு குழந்தைங்களுக்கு ஏதோ என்ன பிடிக்குதோ ஏது பிடிக்குதோ குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போய் கொடுங்க.
சாகுற வரைக்கும் குழந்தைங்க பண்ண செய்யணும். எங்களுக்கு ஒன்று கொஞ்சம் ஊத்து.
நான் ஒரே அடியா நான் என்ன குடிக்கிறியா? நான் வேணா ஊத்தி குடுக்கட்டுமா? இன்னும் நாலு பாட்டில் வாங்கி தரேன், குடிச்சிட்டு ஒரே அடியா செத்துரு. நீ செத்துட்டேன்னு வச்சுக்க ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. செத்துட்டா அஞ்சு லட்ச ரூபாய் பணம் வரும். நான் ஜாலியா நானும் என் பசங்களும் எங்கேயாவது போயிடுவோம். ஆனா அந்த மாதிரிலாம் உனக்கு எதுவும் நடக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்துல நல்ல விதமா நான் சொல்றேன், நீ கேட்டுக்கோ. நீ இப்படி குடிச்சிட்டு கூத்தடிச்சுட்டு தான் இருப்ப அப்படின்னா ஒழுங்கா இருக்கிற மாதிரி இருந்தா இரு, இல்லையா குடிச்சு குடிச்சு எங்கேயும் போத, செத்து போயிடு, செத்து போயிடு, குடிச்சிட்டு செத்து போயிடு, இருக்காத இங்க. நீ குடிச்சிட்டு இருக்காத. இல்லையா நான் ரெண்டு குழந்தைங்களை தூக்கி நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நீ எனக்கு வாக்கு கொடு, நான் ஒழுங்கா இருப்பேன், நல்லா இருப்பேன், குடும்பத்தை பாப்பேன், நீ எனக்கு வாக்கு கொடு, நான் பாத்துக்கிறேம்மா. என்னாலதான் இன்னைக்கு ஊ நீ என்ன என்ன அவங்கிட்டலாம் நான் பேச்சு வாங்கினேன், என்ன தலையெழுத்து? அவன் வந்து உன்னை அடிக்கணும்னு என்ன தலையெழுத்து? அசிங்கமா இல்ல? தோளுக்கு மேல வளர்ந்த ரெண்டு பசங்க இருக்காங்க, அறிவு இல்ல?
நிப்பாடு நிப்பாட்டு நிப்பாட்டு, இனிமேல் சத்தியம் குடிக்க மாட்டேன்.
நிப்பாட்டுன்னா பேசாத. நீ இந்த அதிகார யாரு குடிக்க சத்தியம் பண்ணு.
நிப்பாட்டு, உன் மேலே சத்தியமாக குடிக்க மாட்டேன்.
என் மேல சத்தியம் வைக்காத, உங்க அம்மா மேல வை சத்தியம்.
எல்லார் மேலே சத்தியமாக குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், குடிய விட்டுரு.
சத்தியம் பண்ணு, குடிக்க மாட்டேன், குடிய விட்டு சத்தியம் பண்ணு. இந்தா இந்த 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 பாட்டில், இந்த காலி பாட்டில் மேல சத்தியம் பண்ணு.
பண்ணிட்டேன், இந்த சத்தியம் பண்ணு, போ, தூக்கி போட்டேன், போ, குடிக்க மாட்டேன், போ.
போ போ, குடிக்காத. குடிச்சிட்டு இந்த மாதிரி கூத்தடிச்சிட்டு இருந்தா குடும்ப நாசமா. தயவு செய்து குடிக்க வேணாம், விட்டுருங்க.
நான் பண்ண மாட்டேன் சொல்லிட்டேன், பண்ண மாட்டேன் சொல்லிட்டேன்.
நண்பர்களே, தண்ணி போடாதீங்க. தண்ணி போட்டீங்கன்னா பாரு, பொண்டாட்டி முன்னாடி இன்னொருத்தன் வந்து அடிக்கிறான். எவ்வளோ வேதனையாக இருக்கும். என் பிள்ளைங்களாம் பார்த்தா எவ்வளோ கஷ்டப்பட்டு. தயவு செய்து குடிக்காத நண்பா. ஒரு குடிகார அன்பு வச்சு சொல்கிறேன், குடிக்காத. பார்த்தா.